ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். சோமவார திங்கள். சோமவார திங்களில் வந்திருக்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள்னு சொல்லலாம். அதாவது இது வந்து அஷ்டமி, தேய்பிரை அஷ்டமி வந்திருக்கு. பட் இது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண அஷ்டமியாக இது கிடையாது. எப்பவும் போல் வழக்கம் வழக்கம் ஒரு திதி வரும், அதில் வர ஒரு அஷ்டமி திதி அப்படின்னு மட்டும் இதை நினைக்க வேண்டாம். 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர தேவாஷ்டமின்னு இதை சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு 12 வருஷத்துக்கும் ஒரு முறை மட்டுமே வரும் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்புங்க. ஸோ இந்த தேவாஷ்டமியோட ஸ்பெஷல் என்னென்னா, தேவர்களும் சித்தர்களும் மகான்கள் எல்லாம் வந்து இந்த நாளுக்காக வேண்டி வெயிட் பண்ணுவாங்களாம். எப்போ இந்த தேவாஷ்டமி வரும், தெய்வங்களே வெயிட் பண்ணுமா அந்த தேவாஷ்டமி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நாளில் அந்த நாள் முடியறக்குள்ளே அந்த கடைசி 1 மணி நேரத்தை பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த கடைசி 1 மணி நேரத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் ஒரு வரமாக வந்து நமக்கு காலபைரவர் வந்து கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இதைத்தான் வந்து சித்தர்கள் பெரியவங்க எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதனால் அரிய வகை இந்த அஷ்டமியை வந்துட்டு யாருமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு இன்றைக்கி கொடுத்துருக்குங்க. வீடியோ பார்க்குறவங்க எத்தனையோ கஷ்டத்தில், தீர்க்க முடியாத பிரச்சனைகளில், பல ஜென்ம கஷ்டங்கள், அதாவது பல ஜென்ம பாவங்களில், கர்மாக்கள் இருந்தெல்லாம் விடுபட முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வம்சாவளியாக நாங்கள் இந்த மாதிரி பிரச்சனைலாம் அனுபவிச்சுட்டு வந்துட்டுருக்கேன்னு சொல்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணாமல் வழிபாடு வந்து பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே வர கடைசி 1 மணி நேரம், அதாவது இன்றைக்கி ராத்திரி 11 to 12 ஒரு காரிய சித்தி நேரமாக அதை நீங்கள் எடுத்துக்கலாம். தேவாஷ்டமியில் வர ஒரு முக்கியமான ஒரு நேரமாக அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். சில ட்ரிக் வந்து சொல்லியிருக்கேன். இந்த தேவாஷ்டமியில் நம்ம எந்த மாதிரி விஷயங்களை கேட்டால், நம்ம எப்படி வழிபட்டால் நம்ம கேட்குற விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. சித்தர்கள் தேவர்கள்லாம் இந்த தேவாஷ்டமியில் எப்படி வழிபட்டாங்கன்னா, அதாவது நமக்கு எல்லாம் தெரிஞ்சது வந்துட்டு ராஜகனி தெய்வக்கனி நம்ம சொல்கிறது எதாவது சொல்லுவோம்னா எலுமிச்சம்பழத்தை வந்து சொல்லுவோம். ஆனால் இன்னொரு கனியையும் அப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன கனினா நெல்லிக்கனி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெல்லிக்கனி வந்துட்டு நோய்களை வந்து சரி பண்ணக்கூடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். முருகரே வந்து அவ்வைக்கு வந்து அந்த நெல்லிக்கனியை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெரியும். இந்த நெல்லிக்கனியை அந்த தேவாஷ்டமியில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணும்போது தீர்க்க முடியாத வியாதிகள், நம்ம வீட்டில் பல பேரும் பல நோய்களால் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இந்த தீர்க்க முடியாத வியாதிகள் எந்த வியாதியாக இருந்தாலும் சரியாகுமா. இன்னொன்று, இந்த நெல்லிக்கனி பல வகையான தோஷத்தை சரி பண்ணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தோஷத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க, தோஷத்தினால நிறைய நல்ல விஷயங்கள் வந்து தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இந்த நெல்லிக்கனியை பயன்படுத்தி இன்றைக்கி வழிபாடு செய்கிறவங்களுக்கு தோஷம் மட்டும் இல்லைங்க, நோய்கள் மட்டும் இல்லைங்க, எதை நினச்சி நீங்கள் கேட்டாலும் அப்படியே நடக்கும், அன்னைக்கே நடக்குமா. அந்த மாதிரியான பவர் வந்து இது காமிக்கும். செய்கிற அன்னைக்கே வந்து காமிக்குமாமாங்க. நைட்டு நீங்கள் பண்ணுறீங்களா, காலையில் உங்கள் காதில் குட் நியூஸுங்கிறது கேட்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளோட சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த நெல்லிக்கனி மலை நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன். இந்த மலை நெல்லிக்காய் உங்கள் வீட்டு பக்கத்துலையோ இல்லை உங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சுனாலோ ஒன்றோ அல்லது ரெண்டோ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நெல்லிக்கனியை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வழிபாடு அப்படிங்கிறது நம்ம செய்ய போகிறோம். இதை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நெல்லிக்கனியை இன்றைக்கி sivan கோவிலோ அல்லது காலபைரவர் டெம்பிளோ இன்றைக்கி இவங்க யாருக்கு வழிபாடு பண்ணாலும் ரெண்டு பேர்த்துக்கும் செய்யறதுக்கு சமம், ரெண்டு பேரும் ஒன்று தான். அதனால் வீட்டு பக்கத்தில் sivan டெம்பிளோ இல்லை காலபைரவர் டெம்பிளோ இருந்துச்சுன்னா நெல்லிக்கனியை ஒரு பிரசாதமாக கொண்டு போய் அவர் காலடியில் வச்சு சமர்ப்பிச்சுட்டு நீங்கள் அங்கே வரவங்களுக்கு அது ஒரு பிரசாதமாக கொடுக்கலாம். சரிங்களா? நெல்லிக்கனியை, நெல்லிக்காய் மலை நெல்லிக்காய் தான் கொடுக்கணும். இந்த மலை நெல்லிக்காயை இப்படி வந்து செய்வாங்க. இன்னும் சிலர் இந்த மலை நெல்லிக்காய் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒற்றைப்படையில் மாலை கட்டி வந்து போடுவாங்க. sivan உக்கு வந்து மாலை கட்டி அஷ்டமிக்கு வந்துட்டு போடுவாங்க. காலபைரவருக்கும் அதை வந்து செய்வாங்க. நீங்கள் அது அதாவது 7, 9 அந்த மாதிரி எண்ணிக்கையில் பண்ணலாம். உங்கள் வீட்டில் sivan படமோ காலபைரவர் படமோ வச்சுருந்தீங்கன்னா உங்ககிட்ட மலை நெல்லிக்காய் இருக்குன்னா இல்லை வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் மாலை கட்டி வந்து போடலாம். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னென்னா, நெல்லிக்கனியை தீபமாக வந்து பயன்படுத்துறது. நம்மள பல பேரும் இந்த நெல்லிக்கனி தீபத்தை வந்து அஷ்டமியில் வந்து போட்டிருப்போம். பல வகையான பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது நெல்லிக்கனி தீபம். இந்த நெல்லிக்கனியை தீபமாக போடுறது இன்னுமே நல்லா சிறப்பு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நெல்லிக்காயில் நடுவில் வந்து அந்த சீடு இருக்குங்க. அந்த கொட்டையை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் தீபமாக போடலாம். ஆனால் அந்த கொட்டையை ரிமூவ் பண்ணும்போது அது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அதோட மேல் பாகத்தை மட்டும் லேசாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து திரிய வச்சு போடுவாங்க. இல்லையா ரெண்டாக கட் பண்ணிடுவாங்க. அந்த சீடை அப்படியே எடுத்துருவாங்க. ரெண்டாக கட் பண்ணி கூட அந்த கீழ்பாகத்தில் கூட நம்ம நெல்லிக்கனியை திரி மாதிரி வச்சு நீங்கள் தீபம் போடலாம். இப்படி எது உங்களால் முடியுமோ அதை வந்து இன்றைக்கி நாளில் கண்டிப்பாக செய்யுங்க. சும்மா சின்னதாக பஞ்சு இருந்தால் போதுங்க. அந்த பஞ்சை ஒரு திரி மாதிரி திரித்து நடுவில் சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சு நீங்கள் போடுங்க. வெத்தலையில் வச்சு கூட போடுவாங்க, இல்லைன்னா நார்மலாக நீங்கள் பிளேட்டில் வச்சு கூட போடலாம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு இருக்குங்க. ஸோ உங்களால் நான் சொன்ன முறையில் எது உங்களுக்கு முடியுமோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நெல்லிக்கனியை இன்றைக்கி தானம் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் ஒரு 1/4 கிலோவோ இல்லை 100 கிராமோ நெல்லிக்கனியை நம்ம அஷ்டமிக்கு வந்துட்டு காலபைரவர் டெம்பிளில் போயிட்டு வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே வரவங்களுக்கு ஒரு பிரசாதமாக கொடுங்க. இந்த நெல்லிக்கனியை தானம் கொடுக்கறது இன்றைக்கி ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. 12 வருஷத்துக்கு ஒரு முறை இப்படி ஒரு முக்கியமான நாள்லாம் வருது அப்படிங்கும்போது அதை கரெக்டாக எப்படி பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி முறையில் பயன்படுத்திக்கோங்க. அந்தந்த நாளில் அந்தந்த விஷயத்தை செய்யும் போது அது நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். அப்போது இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே வர கடைசி 1 மணி நேரத்தில் நம்ம என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன முறையில் ஏதோ ஒன்று பண்ணுங்கள். நெல்லிக்காயை ஒரு பிரசாதமாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம், அல்லது நெல்லிக்காய் தீபம் போடலாம். இது இரண்டுமே முடியாதவங்க இந்த 1 மணி நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது, அதை வந்துட்டு காலபைரவரை நினச்சி அந்த 1 மணி நேரமும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த 1 மணி நேரம் நீங்கள் சொல்கிறது, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேவாஷ்டமி வருதுன்னு, அந்த 12 வருஷத்துக்கு உண்டான பலனையும் நமக்கு சேர்த்து கொடுக்குமா இந்த 1 மணி நேரம். அதனால் தேவாஷ்டமியில் வர இந்த கடைசி 1 மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு சக்தி உள்ளது.
தேவர்களும் சித்தர்களும் தெய்வங்களும் வழிபட்ட ஒரு நேரம். இதை விட சிறப்பு நமக்கு வேற என்ன இருக்க போகுது? அதனால் இந்த முக்கியமான நேரத்தில் நீங்களும் அவங்க கூட சேர்ந்து வழிபாடு பண்ணுங்கள். நம்ம செய்கிற அதே நேரத்தில் சித்தர்களும் தேவர்களும் சுவாமிகளும் கூட அந்த வழிபாடு பண்ணுவாங்க. அவங்களோட சேர்ந்து நீங்களும் இதை பண்ணுங்க. இந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மந்திரம் எப்படி சொல்லணும்னா, பிபந்தி ஸ்வச்சந்தம் நிசி நிசி, அவ்வளோதாங்க. மறுபடியும் சொல்கிறேன், பிபந்தி ஸ்வச்சந்தம் நிசி நிசி. இந்த மந்திரத்தை 1 மணி நேரம் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதனால தான் உங்களுக்கு இன்றைக்கி டைம் வந்து உங்களுக்கு இருக்கும் ஒரு ராத்திரி நேரம் அப்படிங்கிறனால எல்லோரும் வேலையை விட்டு வந்திருப்பீங்க, அந்த டைமில் செய்யுங்க. இது முக்கியமான ஒரு 1 மணி நேரம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக இந்த வழிபாடை மிஸ் பண்ணாமல் வந்து பண்ணுங்கள். நான் சொன்னல அந்த நெல்லிக்காய் தீபம் வழிபாடு இருக்குன்னு, அது கூட இந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். ஒரு 2 நெல்லிக்காய் எடுத்து வச்சு அதை நீங்கள் ஒரு தீபம் மட்டும் வச்சு கூட இந்த 1 மணி நேரத்தில் நீங்கள் செய்கிறது சூப்பரான ஒரு பலன் கொடுக்கும். எதை கேட்டாலும் கிடைக்கும், என்ன கேட்டாலும் நடக்கும், அப்படியே நடத்தி காமிக்குமா. அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. ஏன்னா கோவிலெல்லாம் அந்நேரத்துக்கு திறந்திருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் பகலில் அந்த நெல்லிக்காய் தானம் கொடுக்கறது, நெல்லிக்காய் மாலை சாட்டுறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி பகலில் வந்து நீங்கள் செஞ்சுருங்க. இன்றைக்கி நாள் முடிறக்குள்ளே பண்ணிடுங்க. இந்த நைட்டில் வர அந்த 1 மணி நேரத்தில் நெல்லிக்காய் தீபம் போடுறது அல்லது இந்த மந்திரத்தை மட்டும் சொல்கிறது, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்க. என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படிங்கிறனால கண்டிப்பாக பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? இதை செய்யறதுக்கு ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரூல்ஸ் இருக்குங்க. ஸோ வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி நாள் இதை செய்ய போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாளில் நீங்கள் அதை பண்ணவே வேண்டாம், பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அந்த முறை இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு நெல்லிக்காயெல்லாம் கிடைக்காது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், டக்குனெல்லாம் உடனே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன அந்த மந்திரத்தை இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த கடைசி 1 மணி நேரத்தில் அவசியம் சொல்லுங்கள், நல்ல ஒரு பலன் கொடுக்குங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.